சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சிவபுராணத்துக்கான வரிக்கு வரி விளக்கத்தை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு ஆறாம் நாள் பதிவு. நேயத்தே நின்ற நேமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த அடிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். நேயத்தே நின்ற நிமலன் அப்படின்னா இறைவனை வழிபடாமல், இறைவனை நினையாமல், துதியாமல் இருக்கவங்களுக்கு தூரத்தில் இருக்கிறவன் பொருள். நெய்யத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. இறைவன் என்ன பண்றாருன்னா, இந்த மாய உலகத்தை நமக்கு உணர்வித்து பிறகு அதை அறுக்கிறார். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சீரார் பெருந்துறையில இருக்கிற நம் இறைவன் தான் அவர். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. அதாவது மாய பிறப்பை அறுத்த பிறகு கிடைக்க கரியாத ஒரு அருளும் மலை போற்றியாக இருக்கிறார். அதாவது நமக்கு கிடைத்ததற்கரிய முக்தி அப்படின்ற ஒன்றை அருள்வதற்காக ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. இதுதான் அடுத்தடுத்த அடிகளுக்கான பொருள். இந்த பொருள் புனிந்து திருவாசகத்தை படித்து எம்பெருமானின் அருள் பெறுங்கள். வேல் பிடித்த தெய்வத்தின் கால் பிடித்து உய்வோம் என்பது போல சிவபெருமானின் அடிப்பிடித்து உய்வோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா.